என்னன்னா கேரட் இந்த கலர்ல, இது சக்கரவள்ளி கிழங்குயா. ஓ, அது நமக்கு ஆகாதுண்ணா. என்னப்பா இயற்கையான குளுக்கோஸு, இதை போய் ஆகாது. இந்த மற்ற கிழங்குல இருக்கிற மாதிரியே இரும்பு சத்து, புரதச்சத்து, பொட்டாசியம், மேக்னீசியம், அந்த மேங்கனீஸு, கால்சியம், இந்த விட்டமின், மினரல், இது எல்லாமே சக்கரவள்ளி கிழங்குல இருந்தாலும் கூட இந்த மாவு சத்தும் நார் சத்தும் தான் சக்கரவள்ளி கிழங்குடைய விசேஷமே. சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஒரு ஊட்டம் கொடுக்கும்ல, அதான் ஆஸ்பத்திரியில போய் குளுக்கோஸ் குளுக்கோஸ் ஏத்துனா டக்குன்னு ஒரு ஊட்டம் ஆகுதுல, அந்த வேலையா சக்கரவள்ளி கிழங்கு செய்தியா. பொதுவா அந்த கிழங்கு கிழங்கு சாப்பிட்டோம்னா உடம்பு பெருத்துரும், இந்த கொழுப்பு சத்தெல்லாம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா அது எல்லாத்துக்கும் விதி விலக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கு. இதுல கொழுப்பு சத்து ரொம்ப ரொம்ப கம்மியா. அதே மாதிரி இயற்கையாவே இதுல ஒரு அமிலச்சத்து இருக்கான். அது என்ன ஒண்ணுதாம்யா, அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அவ்வளவு அதிகப்படுத்துதான். சாதாரண நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இல்லப்பா, இந்த நுரையீர புத்துநோய், தொண்டை புத்துநோயின்னு புத்துநோயை எதிர்க்கிற அளவுக்கு சக்தி வந்து இதுல சக்கரவள்ளி கிழங்குல இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அந்த